Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா தீபாவோட தாலியை வச்சு பார்த்துட்டு இதே மாதிரி டூப்ளிகேட் தாலியை ரெடி பண்ணி தீபா கிட்ட கொடுத்துடணும் கண்டிப்பாக. அப்போ தான் அந்த தாலி அவள் கழுத்தில் ஏறாது. ஏன்னா இது அந்த சாமியார் அம்மா ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த தாலி, இதில் நிறைய சக்திகள் இருக்கும் அப்படின்னு வந்துட்டு அந்த தாலியை எடுத்து ஆசை ஆசையாக அவங்க கழுத்துலேயும் வச்சு பார்த்துட்ருப்பாங்க. கார்த்திக் கோவிலுக்கு போயிட்டு அவங்க அம்மா கிட்ட என்னம்மா ஆச்சு, எதுக்காக அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அபிராமி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க.
நான்
தாலியை சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணி அந்த சாமியார் அம்மா கையால் ஆசீர்வாதம் வாங்கி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தன் என் கையில இருந்து அந்த தாலியை பிடுங்கிட்டு போயிட்டான்ப்பா, எப்படியாச்சும் அந்த தாலியை நீ மீட்டு கொண்டு வரணும், அந்த தாலி இல்லாமல் நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன், நான் அந்த தாலி தீபாவோட கழுத்தில் ஏறணும், அது உன்னோட கடமை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்கம்மா, நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அபிராமி, இல்லைப்பா என் மருமக கழுத்தில் அந்த தாலி ஏறணும், அதனால் அதை தயவு செஞ்சு நீ எப்படியாச்சும் மீட்டு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு. கோவில் வாசலில் கூட ரம்யாவை பார்த்தேன், அவள் கூட என் கூட இருந்திருந்தா இந்த மாதிரி எதுவுமே நடந்திருக்காது, என் கையிலேருந்து அந்த தாலி போயிருக்காது அப்படின்னு அழுதுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரம்யாவோட வேலையாக தான் இருக்குன்ற மாதிரி யோசிச்சு பார்த்துட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, தாலியை நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார். இப்படியே அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.